ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு தத்துவத்தை, அதற்கு ஒரு கரு கருத்தை உருவாக்கி நாடெங்கும் அது குறித்து ஒரு விளக்கங்களை அளித்திட வேண்டும் என்று கழகத்தின் தலைவர் போற்றுதற்குரிய ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஒரு அப்பீல் விட்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்றக் கழகம் ஒன்றில்தான் ஒன்றை தலைவர் சொன்னால், சென்னையிலே ஒரு அவர் கருத்து சொன்னால் அடுத்த நிமிடம் கன்னியாகுமரியில் இருக்கிற தொண்டன் அதை செயலாக்கி காட்டுவான். ஆகவே அவர் ஒரு அணியில் தமிழகம் என்று சொல்லிய பொழுது அது என்னவாக இருக்கும் என்று பல பேருக்கு புரியவில்லை. பொதுவாக எதிர்கட்சியை நாம் தாக்கி கூட்டங்கள் போடுவோம் அல்லது கண்டிப்போம். ஆனால் ஓரணியில் தமிழகம் என்பது ஒரு புதுமையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை கூட்டம் நடத்துவதிலேயே ஒரு டாக்டரேட் பட்டம் வாங்கிய நம்முடைய மா சுப்பிரமணியம் அவர்கள் கொட்டும் மழையிலேயும் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். நான் வருகிற பொழுது நம்முடைய அரவிந்த ரமேஷ் கூட்டம் தேரடி திடலில் தேரடி திடல் என்றார். நான் அவருக்கு சொன்னேன், தேரடி திடலெல்லாம் ஒரு காலத்திலே நாங்கள் பயிற்சி பெற்ற இடம் என்று நான் சொன்னேன். இந்த இந்த சைதாப்பேட்டையில் நான் பேசாத இடமே இருக்காது. மாணவ பருவத்தில் இருந்து நாங்கள், நானோ ரகுமான் கானோ சுப்புவோ இவையெல்லாம் நாங்கள் அந்த காலத்தில் பேசி எங்களுக்கு மேடை போட்டு கொடுத்து எங்களையெல்லாம் வளர்த்தவர்கள் பவளவண்ணன் போன்றவர்கள், சம்பந்தம் போன்றவர்கள், இப்படி பல்வேறு நண்பர்கள் இருப்பார்கள். அதிலும் குறிப்பாக சைதை பகுதி எப்பொழுதுமே அரசியல் சூடு தணியாத ஒரு பகுதி. ஆகையினால் இந்த பகுதியிலே நண்பர் மா சுப்பிரமணியம் அமைச்சர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நீண்ட நாட்களாக நான் அறிந்தவர்கள் ஒருவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அவர் இன்றைக்கு இந்த பகுதியிலே மண்டல குழு தலைவராக இருக்கிறார். அதே போன்று நண்பர் மகேஷ் அவர்களும் எனக்கு இளமை பிராந்தார் தொட்டு இருக்க தெரிந்தவர். எங்களுடைய பகுதி கழக செயலாளர் துரைராஜ் அவர்களை நான் அவர் அறிவது அவர் என்னை அறிவதற்கு முன்னாலேயே அவர் குடும்பத்தை நான் அறிந்தவன். ஆகையினால் அவருக்கு இருக்கார். அடுத்து நம்முடைய அவைத்தலைவராக இருக்கிற குணசேகரன், சைதை அன்பரசன், வழக்கறிஞர் ஸ்ரீதர், எல்லப்பன், கரப்பனன் ஆகிய எல்லா நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஓரணியில் தமிழகம் என்றால் என்ன? முதலில் தமிழகம் இருக்கட்டும். ஓரணி என்றால் என்ன? சடுகுடு போட்டி நடக்கிறது. அப்போ என்ன சொல்லுவான் அவன்? அந்த அந்த பதிமூணு பேர் அவங்க அந்த அணிங்க, இவன் இந்த அணின்னா. ஆக ஒரு பன்னெண்டு பேர் பதிமூணு பேர் இருக்கான் அந்த அணியில். ஆனால் அவங்க அணின்னு தான் சொல்கிறான், அந்த அணி இந்த அணின்னு. அப்போது அதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த அணியில் பல ஊருக்காரன், பல ஜாதிக்காரன், பல பேர் இருக்கான். ஆனால் ஒன்றா இருக்கான். அதில் எல்லாம் ஒரே ஊருக்காரன், ஒரே ஒரு ஊருக்காரன் அல்ல, ஒரே ஜாதிக்காரன் அல்ல, ஒரே மதத்தை சார்ந்தவன் அல்ல. பல மதத்தை சேர்ந்தவன் இருக்கான், பல ஊ பல ஊர்களை சேர்ந்தவன் இருக்கான், பல கொள்கை உடையவன் அரசியல்வாதி இருக்கான். ஆனாலும் ஒற்றுமையாக இருக்கான். அது மாதிரி தமிழகத்தில் நாம் மட்டும் அல்ல, நம்மை ஆதரிக்கிறவர்கள், நம்ம பல பணியில் இருக்கிறவர்கள், பல மதத்தில் இருக்கிறவர்கள், ஏன் எதிர்கட்சியில் இருக்கிறவர்கள் அணைத்து கொண்டால் அது அவருக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. ஆகையினாலே அப்படி என்றால் இந்த பன்னெண்டு பேர் பதிமூணு பேர் இருக்கிறவன் அவனுக்கு சண்டை வராது. மூணாவது எதிர்பணியில் இருக்கிற அணியில் இருக்கிறவனோட சண்டை வரும், அவருக்கு பிரச்சனை வரும். ஆகவே இந்த அணியில் இருக்கிற பொழுது மாறுபட்ட கருத்து இருந்தாலும் வெளியிலே காட்டிக்கொள்ள மாட்டார், ஒன்றாக உட்காருவார். ஆகையினால் அந்த அணியை போல் நம்மிடத்திலே பல்வேறு மதங்கள், பல்வேறு கொள்கை உடையவர்கள், பல்வேறு அரசியல்வாதிகள் இருந்தாலும் அவர்களுக்கு உள்ள இருக்கின்ற உட்பகை நிகழாமல் ஒற்றுமையை கடைபிடிப்பதற்காக அவர் சொல்லி இருக்கிற ஒரு மகத்தான தத்துவம். இதை பார்ப்பதற்கு சாதாரணமாக தெரியலாம். அர்னால்டு it's one one world என்று ஒரு ஜி ஜி எல்வெல் எச் சொன்னான். உலகம் ஒன்றுன்னு சொல்லியிருக்கான், ஊர் உலகம் சென்றான். ஆனால் யாரும் சொன்னபடி நடக்கிறதல்ல. ஆகையினால் நாம் இணைந்தால்தான் அந்த ஒற்றுமை உருவாகும். அந்த ஒற்றுமையை நாம் உருவாக்க வேண்டும். அது ஒற்றுமை வேலையாக எதுவாக இருந்தாலும் நாம் மனதிலே நினைத்தால் அந்த காரியம் நடந்துடாது. நாம் நினைத்ததை செயல் மூலம் கொண்டு வந்தால்தான் காரியங்கள் நடக்கும். அதே போல்தான் பலர் பல்வேறு கட்சிக்காரர்கள், பல்வேறு மதத்துக்காரர்கள் எல்லாம் நாம் ஒன்று, நாம் தமிழர் நாட்டுக்காரன், நாம் தமிழன் என்ற உணர்வை கொண்டு வந்தால் மானிட ஜாதியில் வேற்றுமை குறையும், பகைமை ஒழியும் என்ற ஒரு பெரிய தத்துவத்தை இந்த சின்ன வயதிலே மிக தெளிவாக எடுத்து வைத்திருக்கிறார் நம்முடைய தளபதி அவர்கள். இதுக்கு விளக்கங்களை நிறைய சொல்லலாம். எந்தெந்த நாடு இப்படி ஒற்றுமையை நாடிற்று, எந்தெந்த நாடு பிரிந்து போனது என்று உலக வரலாற்றில் எல்லா ஊர்களையும் பல நடக்கிறது. ஆனால் நம்முடைய தளபதி அவர்கள் ஒரு இளம் பிராயத்தில் வந்து கட்சியையும் நன்றாக நடத்தி ஆட்சியும் ஒழுங்காக வைத்துக் கொண்டு பிறகு கட்சியையும் பலமாக்கி அப்படி இருக்கிற இந்தியாவில் ஒரே ஒரு முதலமைச்சர் நம்முடைய தளபதி அவர்கள் தான். கட்சியும் அவர் கையில் இருக்கிறது, ஆட்சியும் அவர் கைக்குள் இருக்கிறது. ஆகையினால் இது தமிழ்நாடும் அவர் கையில் இருக்கிறது. இப்படி அடக்க ஒடுக்கமாக ஒரு ஆட்சியை நடத்துவது என்பது சாதாரணமானதல்ல. ஆகையினால்தான் இந்த ஒற்றுமை வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அந்த ஒற்றுமை ஒவ்வொரு இடத்திலும் மாறுபடும். பள்ளிக்கூடத்தில் இருக்கிற பொழுது அங்கே அந்த ஒற்றுமை இருக்க வேண்டும் என்ற உணர்வு அந்த குழந்தைகள் மனதிலே பட்டு செயல்பாடு வருவார்கள். அதே போன்று ஒரு கட்சியில் இருக்கிற பொழுது நம் கட்சியிலே நமக்குள்ள ஒரு ஒற்றுமை அதே நேரத்தில் வேறு கட்சியில் இருக்கிறவர்கள் அவன் ஏற்றுக்கொள்கிற பொழுது ஒரு ஒற்றுமை, அந்த ஒற்றுமையை வேண்டும் என்றுதான் தளபதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சரி, அதற்கு என்ன செய்வது? ஒற்றுமையாக இருப்போம், ஒற்றுமையாக இருப்போம் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு கோஷம் போட முடியும்? முடியாது. அதனால தான் கையிலெல்லாம் அவன் கையில் இதை கொடுத்து ஒவ்வொரு வீடாக போய் நீங்கள் பேசுங்கள். சில முயற்சி எடுத்தால்தான் வரும். பேசுங்கள், இந்த இயக்கத்தை பற்றி சொல்லுங்கள். நாம் செய்த சாதனையை ஒரு ஒரு வீட்டில் உட்கார்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேசலாமா அப்படின்னு கேட்டு சொல்லிடுறோம். இவ்வளவும் சொன்னதுக்கு பிறகு ஆமாம் ஆமாம் எனக்கு கூட புரியுது, நல்லா தான் செய்கிறார் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு வரும்போது கப்புன்னு நீங்கள் இவ்வளோலாம் பண்ணுறோமே, நீங்கள் திமுகவில் சேர்ந்தா என்ன அப்படின்னு கேட்குறோம். அதில் ஒருத்தன் சேர்ந்தா என்ன சேரலாமேன்னுவான். சில பேர் என்ன சொல்லுவான், அது வேணாங்க அது வேணாங்கணும், அதையும் எடுத்துக்கணும். ஏன் சேர்ந்தா என்ன அப்படின்னு அவன் வீட்டுக்காரங்க கேட்பான். அவன் தம்மா கொஞ்சம் உள்ளே வாங்கணும், இதில் சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஏடிஎம்கே பணம் கொடுக்க மாட்டானே, அப்போ என்ன பண்ணுவேன்? ஆனால் இதெல்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்து வரோம். ஆனாலும் இன்னைக்கும் எந்த ஊரிலும் எந்த வீட்டில் ஏறி தைரியமாக ஓட்டு கேட்குறவன் திமுக காரன் மட்டும்தான். ஆகையினால நீங்கள் நாம தான் அந்த டச்சு வச்சுருக்கோம். சில எம்எல்ஏக்கள் அது மாதிரி இப்போவே வச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியும், பல எம்எல்ஏக்கள் தொகுதியை முக்கியமாக பார்ப்பாங்க. சுப்பிரமணியம் மாதிரி ஒரு ஆள், அவ்வளோ சொல்கிறேன்னு நான் என்ன பத்து தடவை ஒரே தொகுதியில் அடிக்கிறோம்னா அதுதான் காரியம் இல்லை. அதனால் எனக்கு அது தலைகீழ் பாடம் அந்த விஷயங்கள். ஆகையினால அந்த ஒற்றுமையை நிலைநாட்ட வேண்டும். சரி, அந்த ஒற்றுமையை எந்தெந்த வகையிலே கொண்டு வரலாம்? அரசியல் முறையிலே கொண்டு வரலாம், சமுதாயத்திலே கொண்டு வரலாம், இலக்கியத்திலே கொண்டு வரலாம், பூகோள சரித்திர வார்த்தைகளை கொண்டு வரலாம். இந்த கொண்டு வருகிற பொழுது பகைமை குறைகிறது. இவர் வேற அவர் வேற, நானும் சுப்பிரமணியம் பேச மாட்டோம், அதில் பேசினா கூட குடியாங்க கிடக்கிறான் அப்படின்னு நான் சொல்லலாம். ஆனால் நாங்கள் ஒற்றுமையாக ஆனவர்களால் இந்த பகைமை குறைகிறது. அந்த பகைமை குறைவது நாட்டில் லாண்ட் ஆர்டர் லா அண்ட் ஆர்டரை மாற்றி அமைக்கிறது. ஆகையினால்தான் தலைவர் அவர்கள் இந்த ஒற்றுமையை வெட்டுவதற்கு பல காரண காரியங்களை சொல்லியிருக்கிறார்கள். நானும் சொல்ல வேண்டும் என்று தான் இருக்கிறேன். ஆனால் எனக்கு ரெண்டு மூணு நாட்களாக ஏற்பட்ட தொல்லையால் என்னால் பேச முடியாத அளவுக்கு துரம் இருக்கிற காரணத்தால் இன்னொரு நாளைக்கு நான் மழை விட்டதும் எனக்கு சளி விட்டதும் நான் உங்களே வந்து உரையாற்றுகிறேன். இது என் தாய் வீடை போகிறது. நானும் சைதாப்பேட்டைக்காரன் தான், நீங்களும் சைதாப்பேட்டைக்காரன் தான். நமக்குள்ள ஒரு ஒற்றுமை வேண்டும், இல்லைன்னா கஷ்டமாக போயிடும். தான் சொல்லிட்டேன்.